அதாவது நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணோம்னு சொன்னால் அது நமக்கு ரெண்டு மடங்காக ரிட்டர்ன் ஆகும். நம்ம அடுத்தவங்களுக்கு மோசமானது பண்ணால் நமக்கு ரெண்டு மடங்காக ரிட்டர்ன் ஆகுங்கிற மாதிரி ஒரு கதை. ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நல்லது பண்ணுறதுன்னா என்ன? தான தர்மங்கள் பண்ணுறது நல்லதா? நல்லதுன்னா என்ன? அதாவது இதில் வந்து இந்த ஜீசஸ் வந்து ஒரு ஜீசஸ் சொன்னதாக பைபிளில் உள்ளதானே தெரில, ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்டு. அதாவது அடுத்தவங்களுக்கு நாம் என்ன பண்ணணும், அடுத்தவங்களுக்கு நாம் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட். அது அடுத்தவங்க வந்து உனக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நீ நினைக்கிறியோ, அடுத்தவங்க வந்து நமக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை நாம் அடுத்தவங்களுக்கு பண்ணணும். அதே மாதிரி அடுத்தவங்க நமக்கு என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதை நாம் அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடாது. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லாம் அடுத்தவங்கள ரிலேட் பண்ணி தான். அடுத்தவங்க நமக்கு அடுத்தவங்க என்னென்னலாம் அடுத்தவங்ககிட்ட நமக்கு நம்மகிட்ட அன்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், அடுத்தவங்க நமக்கு உதவிகரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அப்போ நாம் அடுத்தவங்களுக்கு அன்பாகவும் அடுத்தவங்கள்ட்ட உதவிகரமாக இருக்கிறது தான் நம்ம செய்ய வேண்டிய கடமை. இப்போ இதே மாதிரி தான் நான் சொன்னால் அடுத்தவங்களை ரிலேட் பண்ணி இந்த கர்மா தியரிங்கிறதே நம்ம செய்கிற நம்மளோட மட்டும் இல்லை, அடுத்தவங்களோட நம்ம எப்படி ஒரு சமுதாயத்தில் நம்ம அடுத்தவங்களோட நம்ம தொடர்போடு இருக்கிறவங்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துக்கிடணும், எப்படி செயல்படணுங்கிறத டீல் பண்ணுறது தான் இந்த ஆகாமிய கர்மாங்கிறது. ஒரு ரெண்டு நண்பர்கள், அந்த ரெண்டு நண்பர்களும் வந்து ஒரு ஒரு கதை, இறைவனை நோக்கி தவம் பண்ணுறான். ஒரு காட்டுக்குள்ள போய் ஒரு கோயிலில் உட்காந்து இறைவனை நோக்கி தவம் பண்ணுறாங்க. இறைவனும் காட்சி கொடுக்குறாரு. கொடுத்து ரெண்டு நண்பர்களுக்கும் மூணு வரம் கொடுக்குறாரு. உங்களுக்கு மூணு வரம் தந்திருக்கிறேன், நீங்கள் இந்த மூணு வரத்தையும் பிர பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறிக்கிடுங்கன்னு சொல்லி மூணு வரம் கொடுக்குறாரு. நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், ராத்திரி படுக்கும் பொழுது ஒரு வரத்தை பயன்படுத்தி பிரார்த்தனை பண்ணி ஒரு வரத்தை பயன்படுத்தி நீங்கள் கேளுங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது மறுநாள் காலையில் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும் சொல்லி மூணு வரம் கொடுத்துட்றாரு. ஆனால் அந்த மூணு வரம் கொடுத்து முடிச்சுட்டு ஒரே ஒரு சின்ன புள்ளியை மட்டும் வச்சு விட்டுறாரு. நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும், ஆனால் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு மடங்காக கிடைக்கும் நீட்டு ஒரு ஒரு புள்ளியை மட்டும் வச்சு விட்ரு. இவங்களுக்கு அது ஒன்றும் பெருசாக தெரில, சரின்னுட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து வர்ற அன்னைக்கு வீட்டில் ஒரே மழை அன்னைக்கு. இவங்க எல்லாருமே குடிசைகளில் இருக்கிறவங்க தான், கோலை வீடுகள் தான். அப்போ அதில் ஒரு நண்பனில் ஒருத்தன் என்னன்னு சொன்னால் ராத்திரி படுக்கும் பொழுது இறைவன்ட்டு பிரார்த்தனை பண்ணுறான், என்னுடைய வீடு வந்து ஒரு மாட மாளிகையாக மாறணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு படுக்கிறான். அதே மாதிரி காலை எழும்பி பார்த்தோன்னா வீடு பெரிய மாட மாளிகையாக ஆகிட்டுது. இவனுக்கு ஒரே ஆனந்தம்.
அப்படி நம்ம வரம் பிரயோஜனப்பட்டுட்டு ஆண்டவன் நமக்கு அருள் பாலிச்சிட்டாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷம் எவ்வளோ நேரம் நீடிச்சுன்னு சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டை எட்டி பார்க்குற வரைக்கும் தான். ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் குடிசை வீடு தான். இந்த வரத்தினுடைய படி என்னன்னு சொல்லி சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு மடங்கு பெருசாக இருக்கும். அதே மாதிரி இவனுடைய வீடு மா மாட மாட மாளிகை ஆயிட்டுது, பக்கத்து வீட்டுக்காரன் வீடு வந்து ரெண்டு மடங்கு பெரிய மாட மாளிகை ஆயிட்டுது. அப்போ இவனுக்கு ஒரே கொதிப்பு, என்னடா வரம் பெற்றது நாம் பலன் அனுபவிக்கிற பக்கத்து வீட்டுக்காரனா நீட்டு சொல்லி இவனுக்கு ஒன்றும் ஓடலை. என்ன பண்ணுறது நீட்டு சொல்லி சரி வேறு வழி இல்லை, தாங்கி தான் ஆகணும். அவன் பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னால் ஒரே கூச்சல் போடுறான், என்னுடைய பக்திக்கு மெச்சி இறைவன் எனக்கு பெரிய மாட மாளிகையாக ஆக்கிட்டான்னு சொல்லி அவன் வேறு கூச்சல் போடுறான். இவனுக்கு சகிக்க முடியல. இவன் ரெண்டாவது நாள் படுத்து தூங்கும்போது இவனும் ரெண்டாவது வரத்தை பிர பிரார்த்தனை பண்ணுறான். எனக்கு ஒரு பெரிய பிராண்ட் நியூ கார் வேணும்னு சொல்லி பிரார்த்தனை. அதே மாதிரி காலையில் எழும்பி பார்த்தான்னு சொன்னால் போர்ட்டிகோவில் ஒரு பெரிய பிராண்ட் நியூ கார் நிற்குது. அப்புறம் இவனுக்கு என்ன பண்ணுற, அடுத்த உடனே என்னென்ன பக்கத்து வீட்டில் என்ன நடக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டை தான் எட்டி பார்க்குறான். பக்கத்து வீட்டில் ரெண்டு கார் நிற்குது. இவனுக்கு ஒன்றும் ஓடலை. என்னடா நம்ம வர பிரார்த்தனை பண்ணி வரம் பெற்றது நாம் பலன் அனுபவிக்கிறதெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கான், என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒன்றுமே ஓடலை. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் பாக்கி இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் வேறு குதித்து கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கான். இவனை எப்படி மட்டம் தட்டுறதுன்னு தெரில. பிறகு யோசிச்சு யோசிச்சு பார்த்து கடைசியில் கடைசி வரத்தை கேட்குறான். கடவுளே என்னுடைய ஒரு கண்ணு குருடாக போயிடணும்னு சொல்லி கடைசி வரத்தை கேட்குறான். அதே மாதிரி காலை எழும்பி பார்த்தா ஒரு கண்ணு குருடாகி போயிருக்கு. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு மடங்கு இல்லையா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு ரெண்டு கண்ணும் குருடாக போயிருக்கு. இவனுக்கு ஒரே ஆனந்தம். சரி அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான் இல்லையா, இப்போ ரெண்டு கண்ணும் போச்சுன்னு சொல்லி இவனுக்கு ரொம்ப ஆனந்தம். இப்போ இவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் இவன் கதை அப்படி. ஏன்னா ரெண்டு இன்னொரு நண்பர் ரெண்டு நண்பர்கள் வரம் பெற்றிருக்கிறாங்க. அடுத்த நண்பனை பார்க்குறதுக்கு இவன் போகிறான். அவன் அந்த ஒரே ஊர் தான், பக்கத்து வேறு அடுத்த ரெண்டு தெரு தள்ளி அவன் வீடு. அவன் வீடும் குடிசை வீடு தான். அப்போ இவன் போகும்பொழுது அவன் அந்த குடிசை வீட்டு அவன் நண்பனுடைய வீடு வந்து பெரிய மாட மாளிகையாக இருக்குது. அப்போ இவன் புரிஞ்சுக்கிட்டான், சரி ஒரு வரத்தை பயன்படுத்தி நாம் பயன்படுத்தின மாதிரி இவனும் தன்னுடைய வீட்டை பெரிய மாட மாளிகையாக மாற்றிட்டான்ங்கிற மாதிரி இவனும் புரிஞ்சுக்கிட்டான். அப்போ அவன்கிட்ட கேட்குறான், என்னுடைய வரத்தை பயன்படுத்தி வீட்டை மாட மாளிகை ஆக்கிட்டியான்னு சொல்லி கேட்குறான். ஆமாப்பான்னு சொல்லி அவனும் சொல்கிறான். ஆனால் பக்கத்து வீட்டை எட்டி பார்க்குறான். பக்கத்து வீட்டு மா வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டை எட்டி பார்த்தான்னா அவன் வீடு அப்படி பெருசாக இல்லை, அவன் வீடு பாதியாக தான் இருக்குது. அவனுக்கு ஒன்றும் ஓடலை. என்னடா நாம் வரத்தை பிரயோகம் பண்ணான்னு சொன்னால் நம்ம வீடு பாதியாக இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் வீடு ரெண்டு மடங்காக இருக்குது. ஆனால் நம்ம நண்பன் பிரயோகம் பண்ணான்னு சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரன் வீடு பாதியாக தான் இருக்குது, அவன் வீடு தான் நண்பன் வீடு தானே பெருசாக இருக்குது, ரெண்டு மடங்காக பெருசாக இருக்குது ன்னு சொல்லி என்ன நடந்ததுப்பா, நீ எப்படி வ வரத்தை கேட்டா என்ன கேட்டான்னு சொல்லி கேட்டான். அப்போ நம்ம வந்த அன்னைக்கு ஒரே மழையாக இருந்து இல்லையா, அப்போ பக்கத்து வீட்டுக்காரன் ஓடி வந்தான். ஓடி வந்து என்னுடைய வீடு கூரையெல்லாம் இதாகி போச்சுது, கூரை மேயிறதுக்கு கொஞ்சம் பணம் வேணும், ஒரு ஐநூறுரூவா கைமாற்று கொடுன்னு சொல்லி கேட்டான். அப்போ நாளைக்கு தாரேன் நீ போன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு நான் அவனுக்காக பிரார்த்தனை பண்ணேன். அவனுடைய வீடு வந்து ஒரு மாட மாளிகையாக மாறணும்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு படுத்தேன். அதே மாதிரி அவனுடைய வீடு வந்து ஒரு பெரிய மாட மாளிகையாக மாறிட்டு, நான் அவனுக்கு நான் தானே பக்கத்து வீட்டுக்காரன், அதனால பக்கத்து வீட்டுக்காரனா என் வீடு வந்து ரெண்டு மடங்கு ஆயிட்டுதுன்னு சொல்லி அவன் சொல்கிறான். இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணோம்னு சொன்னால் அது நமக்கு ரெண்டு மடங்காக ரிட்டர்ன் ஆகும். நம்ம அடுத்தவங்களுக்கு மோசமானது பண்ணால் நமக்கு ரெண்டு மடங்காக ரிட்டர்ன் ஆகுங்கிற மாதிரி ஒரு கதை, அந்த காலத்து கதை அது. இப்படி இந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லாருடைய நோக்கமே வந்து இதை இந்த மாதிரி ஒரு நல்ல செயல்களை நல்லதே நினைக்கணும், நல்லதே செயல்படணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வேணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நிறையா அணுகுமுறைகளில் அதில் தான் அந்த கர்மா தியரி அதில் தான் வருது. அதே மாதிரி இந்த இவர் நம்ம அசுரர்கள் தேவர்கள்னு சொல்லி அவங்களையும் சொல்லுவாங்க. தேவர்கள் வந்து நல்ல இயல்புள்ளவங்க, அசுரர்கள் வந்து மோசமான இயல்புள்ளவங்கங்கிற மாதிரி ஒன்றா சொல்லுவாங்க. அவங்க என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த புராணத்தில் அவங்க அசுரர்கள் தேவர்கள் அவங்க ரெண்டே என்னன்னு சொன்னால் ரெண்டு பேருக்குமே தகப்பனார் ஒருத்தர், சகோதரர்கள் தான், ஒரே தகப்பனார் தான், தாயை தான் வேறு வேறு. ஒரு தாய்க்கு பிறந்தவங்களாம் அசுரர்கள், இன்னொரு தாய்க்கு பிறந்தவங்களாம் தேவர்கள். ஆனால் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. தேவர்களும் நல்ல இயல்புள்ள உள்ளவங்க, அசுரர்கள் மோசமான இயல்புள்ள உள்ளவங்க. அப்போ அந்த அசுரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த கடவுள்கிட்ட முறையிடுறாங்க, நீங்கள் வந்து தேவர்களுக்கு ரொம்ப சலுகைகள் பண்ணுறீங்க, எங்களை புறக்கணிச்சிடுறீங்கன்னு சொன்னோன்னா, அப்போ அப்படியெல்லாம் இல்லைப்பா, உங்களுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குது, நீ அவங்க இயல்புக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு விளைவு கிடைக்குது, நானாக ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்லி அவர் சொல்லி பார்க்குறாரு. இல்லை அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி அவங்க சாதிக்கிறாங்க, நாங்கள் நல்லவங்க தாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஒரு டெஸ்ட், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு டெஸ்ட். டெஸ்ட்னா வேறு ஒன்றும் இல்லை, எல்லோரும் நீங்கள் சாப்பிடணும், ஒரு தனித்தனியாக விருந்து வைக்கிறார், நீங்கள் எல்லோரும் சாப்பிடுங்க. என்ன கண்டிஷன் என்னன்னு சொல்லி சொன்னால், டேபிளில் சாப்பாடு வச்சுருக்கு, நீங்கள் சாப்பிட்டுக்கிடலாம், கையை மட்டும் மடக்கக்கூடாது, கையை மடக்காமல் சாப்பிடுங்கன்னு சொல்லி கண்டிஷன். இப்போ இந்த அசுரர்கள் என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்ற கையை மடக்காமல் எப்படி சாப்பிட முடியும், வாய்க்கு கொண்டு போனால் தானே சாப்பிட முடியும். அதனால் அப்படியே தூக்கி போட்டு கேட்ச் போட்டு என்னெல்லாம் பிடிச்சி பிடிச்சி எல்லாமே வேணாம் வேஸ்ட் ஆயிடும். இப்போ அது வந்து அப்போ அவங்க க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, கடவுள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்ன நீங்கள் இப்படி கம்ப்ளைண்ட் இப்படி ஒரு கண்டிஷனை போட்டானா எப்படி சாப்பிட முடியும் நீட்டு சொல்லி. அப்போ அவர் கடவுள் என்னென்னு பண்ணுறாருன்னு சொன்னால், தேவர்களை வந்து அசுர அந்த அசுரர்களை வந்து தேவர்கள் எப்படி சாப்பிட்றாங்க பாருன்னு சொல்லி கூப்பிட்டு போய் காட்டுறாரு. தேவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இப்போ இவங்க வாயில தான் ஊட்ட முடியும், அடுத்தவங்களுக்கு கையை மடக்காமலே ஊட்டிடலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து எல்லாருமே சாப்பிட்றாங்க, எந்த வேஸ்ட்டும் ஆகலை. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், அதை நாம் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக நமக்கு வேண்டியது நமக்கு கிடைச்சிடும். நாம் எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும்னு சொன்னால் யாருக்கும் கிடைக்காம போயிடும். அதனால் நம்ம அணுகுமுறையே வந்து நேச்சுரலாகவே நான் தான் முக்கியங்கிறதுக்கான ஒரு அம்சம்தான் எல்லார்ட்டையுமே இருந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் வந்து அந்த அசுர இயல்புங்கிற மாதிரி. அந்த அசுர இயல்பில் மாறி நம்ம தேவ இயல்புக்கு மாறணுங்கிறது தான் இந்த மாதிரி கதைகளுடைய நோக்கம். அந்த மாதிரி கர்மாத்தியுடைய நோக்கமும் அதுதான். ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும், திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.